முனைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என். ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆம், இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் 37 அவா அறுத்தல் என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா, இணைப்பில் இருக்கின்றீர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 37 அவா அறுத்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் தமிழ் உறவுகளை மட்டுமல்ல உலக மக்களையும் ஈர்க்கும் உன்னதமான நூல். முக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய முனைப்பான நூல். மனதை பக்குவப்படுத்தும் பதப்படுத்தும் சிறப்பான நூல். உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்க வேண்டிய நூல். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 37 அவா அறுத்தல். அவாவினை விருப்பங்களை முழுவதும் அறுத்துவிட்டால் கெடாமல் வாழ்வதற்கான நல்வினைகள்தான் விரும்பியபடி வந்து ஒருவனுக்கு வாய்க்கும். அவா இல்லாதவர்க்கு துன்பம் என்பதும் இல்லையாகும். அவா உள்ளது ஆனால் துன்பமும் ஒழியாமல் மேன்மேலும் வந்து கொண்டே இருக்கும். இனி அவா அறுத்தல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அவா அறுத்தல் 361. அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பு ஈனும் வித்து. எல்லா உயிர்களுக்கும் எப்பொழுதும் தொடர்ந்து வரும் பிறப்பை கொடுக்கும் விதை ஆசை ஆகும். 362. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்று அது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டுவதெல்லாம் பிறவாமை ஆகும். அப்பிறவாமை பற்றற்றவிடம் தானே வரும். 363. வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃது ஒப்பது இல். எப்பொருளையும் விரும்பாமை போன்ற உயர்ச்செல்வம் இவ்வுலகில் இல்லை, வானுலகிலும் அதற்கு ஈடில்லை. 364. தூ உய்மை என்பது அவ விண்மை மற்று அது வா அம்மை வேண்ட வரும். மன தூய்மை என்பது ஆசை இல்லாமை ஆகும். உண்மை பேசுவதனால் அது தானே உண்டாகும். 365. அற்றவர் என்பார் அவ அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இவளர்.
பிறவியற்றவர் என்பவர் ஆசையற்றவரே ஆவர். மற்றவர் பற்றினால் பிறவி உடையவர்களே ஆவார்கள். 366. அஞ்சுவது ஓரும் அரணே ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா. ஆசையே மக்களை வஞ்சிப்பது. ஆசைக்கு அஞ்சி நடப்பதே துறவறமாகும். 367. அவாவினை ஆற்ற அரிப்பின் தவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும். ஆசையே ஒருவன் முழுவதும் நீக்கினால் அவன் கெடாமைக்கு காரணமான நல்வினை விரும்பும் வழியில் வந்து சேரும். 368. அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவா அது மேன்மேல் வரும். ஆசையற்றவர்க்கு துன்பம் இருக்காது. ஆசை இருக்கும் மட்டும் துன்பம் மேலும் மேலும் வரும். 369. இன்பம் இடையறாது ஈண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். ஆசையினை அழித்துவிட்டால் துன்பம் இருக்காது, இன்பமும் இடைவிடாது பெருகும். 370வது திருக்குறள். ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். நிறைவு பெறாத ஆசையை நீக்கிவிட்டால் அழியாத நிலையான இன்பத்தை அடையலாம். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும் அவா அறுத்தல் அதிகாரம் 37. சிறப்பாக விளக்கத்தோடு தந்தவர் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.